ஒரு நாள் முல்லா தெருவழியே நடந்து போய்க் கொண்டிருந்தார். ஒரு குடிசை வாசலை அவர் கடந்து சென்ற சமயம் குடிசைக்குள் ஏதோ சத்தம் கேட்கவே உள்ளே சென்றார். அந்த குடிசையில் ஒரு ஏழை விதவை பெண் வசித்து வந்தாள். துணிகளை தேய்த்து கொடுத்து அவள் கஷ்ட ஜீவனம் நடத்தி கொண்டிருந்தாள். அவளுக்கு பத்து வயதில் ஒரு மகன் இருந்தான். அந்த குடும்பத்தை பற்றி முல்லாவுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் மீது அவருக்கு அனுதாபமும் உண்டு. வீட்டுக்குள் தாயும் மகனும் ஏதோ சச்சரவில் ஈடுபட்டிருந்தனர். இங்கே என்ன நடக்கிறது என்று முல்லா வினவினார். முல்லா அவர்களே, இவனை பாருங்கள், ஒழுங்காக பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறான். அறிவுரை கூறி பார்த்தேன், அடித்து மிரட்டி பார்த்தேன், ஒன்றுக்கும் மசிய மாட்டேன் என்கிறான் என்றாள் தாய் வேதனையோடு. குழந்தாய், நீ பள்ளிக்கூடம் போக வேண்டியது அவசியமில்லையா? அது உன் எதிர்காலத்துக்கு நல்லது இல்லையா என்று சிறுவனுக்கு புத்திமதி கூறினார். பையன் கேட்பதாக இல்லை. நான் பள்ளிக்கூடம் போகப் போவதே இல்லை என்று அடம்பிடித்தான். முல்லா சுற்றும் முற்றும் பார்த்தார். தேய்ப்பதற்காக அந்த பையனின் தாய் வைத்திருந்த விலையுயர்ந்த துணியொன்று அவர் கண்ணில் பட்டது. அதை எடுத்து முல்லா துண்டு துண்டாக கிழித்து போட்டுவிட்டார். அதை கண்டு தாயும் மகனும் அதிர்ச்சியும் திகைப்பும் அடைந்தனர். அம்மா, முல்லா விலையுயர்ந்த துணியை கிழித்து பாழாக்கி விட்டாரே என்று திகைப்போடு கேட்டான் பையன். பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று உன் எதிர்கால வாழ்க்கையையே பாழாக்கிக் கொள்கிறாயே, அதைவிட இந்த விலையுயர்ந்த துணி பாழானது பெரிய விஷயமா என்றார் முல்லா. இந்த சொற்கள் அவன் மனதில் பெரிய மாறுதலை உண்டாக்கிற்று. உடனே புத்தகங்களை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு புறப்பட்டான். அவன் சென்ற பிறகு முல்லா தாம் கிழித்த துணியின் மதிப்புக்கேற்ற விலையை கொடுத்துவிட்டு புறப்பட்டார்.